உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க இருப்பதால் அனைத்து அரசு துறை அதிகாரிகளுடன் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் ஆலோசனை நடத்திய பின்னர் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் மாற்று வழித்தடம் அடுத்த ஆண்டு அமைக்கப்படும் என பேட்டி லூர்து நகரின் கீழ்த்திசை லூர்து நகர் என்று அழைக்கப்படும் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்தின் ஆண்டு பெருவிழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கப்பட உள்ளது பத்து நாட்கள் நடைபெறவுள்ள இந்த திருவிழாவை காண இந்தியா மட்டுமின்றி பல்வேறு நாடுகளில் இருந்தும் பல லட்சம் மக்கள் வந்து செல்வது வழக்கம் இதனால் வேளாங்கண்ணி பேராலய திருமண மண்டபத்தில் நாகை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது கடந்த ஆண்டு போல் எவ்வித அசம்பாவித சம்பவமும் நடைபெறாமல் இருக்கும் வகையில் பல்வேறு ஆலோசனைகளை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அரசு துறை அதிகாரிகளுக்கு வழங்கினார் இதைத் தொடர்ந்து கடற்கரை பகுதி வேளாங்கண்ணி பேருந்து நிலையம் செருதூர் பாலம் மாதா ஆலயம் மற்றும் கூட்ட நெரிசலாக இருக்கும் பகுதிகளை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் கூறுகையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வேளாங்கண்ணி பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தர ஆலோசனை நடைபெற்றதாக கூறினார் திருவிழா வந்து ஆரம்பித்து அடுத்த மாதம் எட்டாம் தேதி அப்போ இந்த திருவிழா கொடியேற்றத்துக்கும் இந்த ஃபீஸ்ட்டு கடைசி நாளில் வந்து ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த டவுன் பஞ்சாயத்து ஏரியாவுக்குள்ளே வர வர மாதிரி உள்ளது அப்போது அந்த இந்த ஃபெஸ்டிவலோட இந்த திருவிழாவோட வந்து ஃபுல் கண்டக்ட் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக நடக்கணும் என்ற நோக்கத்துடன் அனைத்து துறை அலுவலர்களையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் இப்போ நடத்தியிருக்கிறோம் அந்த மீட்டிங் அப்புறம் வந்து ஒவ்வொரு பிரதானமான ஸ்பாட்ஸ் இங்கே எல்லாம் மக்கள் வந்து அதிகமான அளவுக்கு வர வர போகிறாங்க இங்கே வந்து பார்க்கிங் வசதி பண்ண போகிறாங்க உள்ள அனு அனுமதிக்கப்படுகிற மக்களை வந்து எந்த வழியில் வந்து பார்க்கிங் பார்க்கிங் இடத்துல கூட்டிகிட்டு போயிடணும் அப்புறம் வந்து எந்த ரூட்டில் வந்து சர்ச்சுக்கு வரலாம் இந்த அனைத்து லாஜிஸ்டிக்கல் இதெல்லாம் வந்து இப்போ பார்வையிட்டோம் அது மட்டுமில்லை இந்த பீச்சில் வந்து இந்த பேரிகேட்ஸ் எல்லாம் விரைக் பண்ணி அந்த சேஃப்டி என்ஷூர் பண்ணதுக்கும் அனைத்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது இப்போ அனைத்து துறைகளையும் கூப்பிட்டு இந்த ஆய்வு நம்ம நடத்தி இருக்க ஐ மீன் மீட்டிங் ரிவ்யூ பண்ணிருக்கோம் ஒவ்வொரு துறைகளும் என்னென்ன என்னெல்லாம் பணிகள் வந்து அவங்க அவர்கள் செய்யணும் என்கிற அறிவுரைகளும் வந்து வழங்கி இருக்கிறோம் இப்போ வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு எல்லா லொகேஷன்ஸும் பார்த்துட்டு ஒவ்வொரு குறிப்பாக ஒவ்வொரு லொகேஷன்ஸும் என்னெல்லாம் பணிகள் செயல் ஒவ்வொரு துறையும் என்னெல்லாம் பணிகள் செயல்படணும் என்கிற அறிவுரைகளும் வழங்கி இருக்கிறோம் மேலும் கூட்ட நெரிசலை ஒழுங்குபடுத்தும் வகையில் அடுத்த ஆண்டு ஆலயத்திற்கு வருவதற்கான புதிய வழி தடம் அமைப்பதற்கான ஆய்வு நடைபெற்று வருவதாகவும் கூறினார் உடன் வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் வேளாங்கண்ணி பேரூராட்சி தலைவர் டயானா சர்மிளா கீழையூர் ஒன்றிய திமுக செயலாளரும் வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவருமான தாமஸ் ஆல்வா எடிசன் வேளாங்கண்ணி திமுக பேரூராட்சி செயலர் மரிய சார்லஸ் உள்ளிட்ட அரசுத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்